ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzis kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஸ்ரீலங்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், thakkadi. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எங்களோட கிராமத்தில் நாங்கள் செய்கிற மெத்தடில் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே thakkadi ரெசிப்பியை அரிசி மாவோட கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து தான் செய்வாங்க. நிறைய வீடியோஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம அப்படி செய்ய போகிறதில்ல, மொத்தமாகவே மைதா மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அறுநூறு கிராம் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம ஸ்ரீலங்காவில் எல்லாருமே யூஸ் பண்ணுற வெள்ளை அந்த மாதான் அறுநூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவை நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் நல்ல ஃப்ளேவர், தக்கடியில் ஃப்ளேவர் எல்லாம் அந்த கறியில் இருக்கிற மசாலாவெல்லாம் இந்த தக்கடியில் இறங்கும். ஒரு வேளை நீங்கள் ரொம்ப இறுக்கமாக ரொட்டிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா அதில் ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் உப்பு புளி எல்லாமே சேராமல் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அரிசி மாவில் செய்கிற தக்கடியை விட இது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மைதா மாவில் நல்லாவே அந்த ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் மைதா மாவுலேயே செய்கிறேன். ஒருவேளை இந்த மாவு பிசையும் போது உப்பு சேர்க்குறதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஊற்றி பிணைய போகிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து உப்பை செக் பண்ணுங்கள். உப்பு செக் பண்ணிட்டோம்னா நம்ம ஊற்றி பிசையும் போது மாவுக்குமே கரெக்டாக இருக்கும். பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருக்காங்க. இந்த ரெசிபியை எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க, ரொம்பவே நல்லா செய்வாங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்டேயே கொடுத்து இந்த வீடியோவை நான் எடுத்திருந்தேன். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக ஆயில் தடவி இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். thakkadi செய்கிறதுக்காக இறைச்சி எடுத்திருக்கேன். இது எல்லாமே தனி இறைச்சி எடுத்தோம்னா thakkadi அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி முள்ளோட சேர்ந்து இறைச்சி இருக்கிற மாதிரி அரை கிலோ எடுத்திருக்கேன். தனி இறைச்சி அரை கிலோ எடுத்திருக்கேன். மொத்தமாகவே நான் ஒரு கிலோ இறைச்சி எடுத்து நல்லாவே கழுவி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். thakkadi செய்யும்போது உங்களுக்கு பிடிச்ச மரக்கறியை சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு துண்டு பம்கின் எடுத்திருக்கேன், சொரக்காய், அதோட ஒரு துண்டு மரவள்ளி கிழங்கும் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட நான் நாலு பச்சை மிளகாயையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையுமே கட் பண்ணி கறியோட சேர்க்குறதுக்காக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். உம்மா இறைச்சியோட இந்த கறியை கூட்டி எடுக்கிறதுக்காகத்தான் இந்த வெஜிடபிள்ஸ், கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறாங்க. தாளிப்புக்கு வேறையாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு. அதோட கருவேப்பிலை ரொம்ப, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது நம்ம தாளிக்கிறதுக்காக. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ தாளிப்புக்கும் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு சின்ன சீரகம் எடுத்துக்கோங்க. பெரிய துண்டு பட்டை ஒன்றும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட பட்டை இங்கே இல்லை. ஸோ சிஸ்டர் தெருக்கி நாங்கள் சமைக்கும்போது சேர்த்துக்கலாமேண்டு ஒரு ஓரமாக இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இதோட நான் கத்தரிக்காயும் எடுத்திருந்தேன். ரெண்டு மீடியம் சைஸ் கத்தரிக்காயையும் கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லாவே பொரிச்சு எடுத்துட்டோம்னா இந்த தக்கடியில் சேர்க்கும்போது இன்னுமே ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதையுமே ஊற வச்சிருக்கேன், அதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி thakkadi செய்யலாம்னு பார்க்கலாம். நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், கருவேப்பட்டை, அதோட கிராம்பு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கணும். அது எல்லாமே பொரிஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை ரம்பையே சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ உம்மா கொஞ்சமாக சேர்த்திருக்கேன்னு சொல்லி திரும்பவுமே சேர்த்துருந்தாங்க. நம்ம சேர்த்திருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வீடியோவில் பார்த்தாலே விளங்கும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எந்த அளவு கோல்டன் ப்ரௌனாக வதங்கியிருக்கின்ற இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன்னு திரும்பவுமே கொஞ்சம் அதிகமாக கருவேப்பிலை சேர்த்திருக்காங்க ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக. இப்போ நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருந்த பீஃபையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த பீஃப் ஒரு டென் மினிட்ஸ் வதங்கணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அப்படியே வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ளேமை. இன்றைக்கி நாங்கள் விறகடுப்பில் தான் இந்த ரெசிபியை செய்கிறோம். விறகடுப்பில் செய்யும்போது டேஸ்ட்டு இன்னுமே அதிகமாக கிடைக்கும். ஸோ இறைச்சி வதங்கிட்டு இருக்கும் போதே உப்பு சேர்த்துக்கணும். இன்றைக்கி நாங்கள் இந்த தக்கடிக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக உப்பு சேர்த்திருக்கோம். ஸோ நீங்கள் கறிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு உப்பு மிஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக உப்பை செக் பண்ணி போதாமல் இருந்துச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. உப்பை குறைவாக சேர்த்தா கூட பரவாயில்ல, அதிகமாக சேர்த்துடக்கூடாது. குறைவாக சேர்த்துட்டு நம்ம பிறகு தேவைன்னா கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ அந்த எண்ணெயிலேயே நல்லா பீஃபை ஒரு டென் மினிட்ஸ் வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான கறி பவுடரை சேர்த்துக்க போகிறோம். உம்மா வீட்டிலேயே இடித்த கறி பவுடர் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். ஆல்ரெடி இந்த ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்மளோட சேனலில். தேவைன்னா சொல்லுங்கள், இன்னும் ஒரு முறை இந்த கறி பவுடர் ரெசிபியை அப்லோட் பண்ணுறேன். இது எல்லா கறிக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். மீன், சிக்கன், பீஃப், பிரியாணி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்கும், நல்லா ஸ்பைசஸாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லாவே வதங்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி கூட்டி வச்சுருந்த கறி, கொச்சிக்காய், வெங்காயம், அதோட மரக்கறி எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விரும்பின மரக்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சொரக்காய், கத்திரிக்காய், மரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா பீன்ஸ் சேர்த்துக்கலாம், கோவா, கரட், பீட்ரூட் எது வேணால் உங்களுக்கு எது விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மரக்கறியை சேர்த்தோம்னா தான் அதோட ஃப்ளேவர், இந்த கறியோட ஃப்ளேவர் எல்லாம் மரக்கறியில் சேர்ந்து மரக்கறிகளுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ளேமை வந்து நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் மிதமான தீயை வச்சுக்கணும். அப்போ தான் இது கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். அப்போ தான் எல்லாமே சேர்ந்து நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணியிருந்தேன். நல்லாவே குக் ஆகிட்டு நீங்கள் ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். சிக்கன் மட்டும் இல்லை, தக்கடிக்கும் சேர்த்து தான் தண்ணி சேர்த்துக்கணும். ஒருவேளை நீங்கள் த கறியிலேயே உப்பு மொத்தமாக சேர்த்துருந்தீங்கன்னா உப்பு தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் கறிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துறீங்கன்னா தண்ணியில் உப்பு சேர்த்து தண்ணிக்கு உப்பை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை சூடு பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியாக சேர்த்தோம்னா நமக்கு பீஃப் வந்து குயிக்காகவே வெந்துடும், டைமும் கொஞ்சம் அதிகமாக போகாது. ஸோ அதனால தான் நான் சுடு தண்ணி சேர்த்திருக்கேன். பாருங்கள், இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணியிருக்கேன். அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். ஸோ ஒரு லிட்டர் தண்ணி ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நான் பொரித்து வச்சுருந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம மரக்கறி மட்டும் சேர்க்க போகிறோம்னா ஆல்ரெடி சொன்ன ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கணும். கத்திரிக்காய் சே பொரிச்சிட்டு சேர்க்க போகிறோம்னா ஆல்ரெடி அதை குக் பண்ணிட்டோம், கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருந்த மாவும் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி தான் இருக்குது. கன்சிஸ்டன்சி பார்த்தாலே விளங்கும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ நீங்கள் அதை குட்டி குட்டி துண்டுகளாக பிச்சு வச்சுக்கலாம். இதை நம்ம சேப்பாக வெட்டியோ கட் பண்ணியோ எடுக்க இயலாது, ஏன்னா அந்தளவு சாஃப்டாக இருக்கும். கட் பண்ணி எடுக்கிற அளவு இறுக்கமாக பிசைஞ்சிட்டோம்னா நமக்கு ஃப்ளேவர் நல்லா இறங்காது. ஸோ அதனால தான் இதை இந்த அளவு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்திருக்கோம். வீடியோவில் பார்த்தாலே விளங்கும், சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பிச்சை எடுத்திருக்கோம். இந்த மாதிரி செய்யும் போது தான் thakkadi இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை நம்ம அரிசி மாவில் செஞ்சு அழகான ஷேப்பில் செஞ்சால் கூட இவ்வளோ டேஸ்ட்டு வராது. ஸோ அரிசி மாவில் செஞ்சோம்னா நம்ம விரும்பின ஷேப்பில் செய்யலாம். மாதிரி மைதா மாவில் ரொம்பவே சாஃப்டாக மாவை பிசைஞ்சிட்டு செய்யும்போது ஷேப் வந்து நம்ம விரும்புகிற மாதிரி வராது. ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மிதமான தீயிலேயே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இறைச்சி குக் ஆகிருக்கி. பாருங்கள், பீஃப் எல்லாமே நல்லா குக் ஆகி தண்ணியும் கொஞ்சம் வத்திருக்கி. ஆல்ரெடி நம்ம ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்திருந்தேன். இப்போ சுடு தண்ணி அரை லிட்டர் அளவு சேர்த்திருக்கேன். மொத்தமாக ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்திருக்கேன். இதுவே நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் நேரம் கறி கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் தக்கடியை சேர்க்கணும். நான் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்திருக்கிறதால கறியுமே சூடும், நம்ம சேர்த்திருக்கிற தண்ணியுமே சூடாக இருக்குது. அதனால் நம்ம பிச்சு வச்சிருக்கிற thakkadi பீசஸ் எல்லாத்தையுமே இந்த கறியில் சேர்த்துக்கலாம். ஒரு வேளை நம்ம கறி சூடு இல்லாத டைமில் தக்கடியை சேர்த்தோம்னா அது எல்லாமே அப்படியே ஒரு இடத்தை அப்படியே கட்டி ஆகிரும். ஸோ சூடாக அரைக்கும் போது சேர்க்கும் போது தான் அது குயிக்காகவே குக் ஆகிரும். அவசர அவசரமாக ஒவ்வொரு பீசஸாக எடுத்து இந்த கறியில் சேர்த்துக்கோங்க. கரண்டி பீசஸ் எல்லாமே சேர்த்து அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. கரண்டி எதுவுமே போடாதீங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுமே ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை இந்த மாதிரி அகப்பை வச்சோ மெதுவாக கிளறி விட்டிங்கன்னா அது எல்லாமே நல்லா குக் ஆகிரும். பாருங்கள் எவ்வளவு தனித்தனியாக எல்லாமே குக் ஆகிருக்குன்னு. ஸோ நான் சொல்லி தந்திருக்கிற டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. thakkadi பீசஸ் எல்லாமே போட்டுட்ருக்கும் போதே தண்ணி கொஞ்சம் போதாமல் இருந்துச்சு. அதனால் திரும்பவும் கொதிக்கிற சுடு தண்ணியை அரை லிட்டர் சேர்த்திருக்கேன். மொத்தமாகவே ரெண்டு லிட்டர் அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கிலோ இறைச்சி அறுநூறு கிராம் மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்திருக்கேன். அதோட மற்ற இன்க்ரீடியன்ஸோட அளவுகள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருப்பேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வச்சு வச்சுருந்த எல்லா thakkadi பீசஸையுமே சேர்த்தாச்சு. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அகப்பையால் நல்லா கிளறிட்டு இதை மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணணும். இதை நம்ம மிச்ச நேரம் குக் பண்ண தேவையில்ல. டென் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு இறக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே குக் ஆகிட்டு இந்த மாதிரி தான் இதோட கன்சிஸ்டன்சி இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு thakkadi கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டுவே இருக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவு சேர்த்து சாப்பிட்றத விட இது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.